ஆன் பண்ணியாச்சு, ஜொமோட்டோ ஆன் பண்ணியாச்சு. ஆனால் மழை தட்டி எரியுது, வேலைக்கே போக முடியுமான்னு தெரியல. என்ன தான் பண்ணுறது? மழை வந்தால் எப்படி போய் வேலை செய்கிறது? சில பேர் பார்த்திங்கன்னா ரெயின் கோட்லாம் போட்டு செய்கிறாங்க. பட்டு எங்கிட்ட அந்த குழந்தைங்கள ஸ்கூலில் விட்றதுக்கு வந்து வண்டி வேணும். அதனால் நம்ம இருந்தால் தான் கொண்டு போய் விட்டு வர முடியும். அதனால தான் நான் வந்து காலையில் போக முடியாமல் இருக்கிற நிலமையாக இருக்குது. எங்கள் அப்பா கொண்டு போய் விட்டுருவார், எப்பயுமே எங்கள் அப்பா தான் கொண்டு போய் விடுவார். இருந்தாலும் நான் ஏன் இருக்கிறது கணபதி.
நம்ம இருக்குது.
இப்போ இந்த கணபதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோவில்பாளையம் தெரியுங்களா? கோவில்பாளையம் தாண்டி உள்ளுக்குள்ளே காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஊர் மாதிரி இருக்குது. அது நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் ஆர்டர் வந்துச்சுன்னா அங்கே விட்டுறாங்க. பன்னெண்டு மணிக்கு பதினொன்று மணிக்கெலாம் ஆர்டர் வந்துச்சுன்னா சேர்ந்தேன்னா ஸ்விக்கியில் வந்து அவ்வளோவா வருமானம் வரதில்லை, ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கொடுத்தாங்கன்னா ஒரு முப்பது ரூபா கொடுக்குறாங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் கொடுத்தா இருபது ரூபா கொடுக்குறாங்க. அதனால் அதில் வேலை செய்கிறதில்ல.
ரெயின் கோட் இருக்குது.
ஆனால் அது ஜிப் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஜிப் இருந்தால் கூட நான் பரவாயில்ல. பேண்ட்டு வந்து இதே தான், வெறும் ரெயின் கோட்டு மட்டும் தான் இருக்குது. அது ஜிப் இல்லாதனால. வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே பார்த்துருப்பீங்க டைட்டில், ஏன் கேட்குறீங்க? பாருங்கள், துணிலாம் மாற்றி ரெடியாக நின்றுட்டுருக்கிறேன். ஆன் பண்ணியாச்சு, ஜொமோட்டோ ஆன் பண்ணியாச்சு. ஆனால் மழை தட்டி எரியுது, வேலைக்கே போக முடியுமான்னு தெரியல. என்ன தான் பண்ணுறது? மழை வந்தால் எப்படி போய் வேலை செய்கிறது? சில பேர் பார்த்திங்கன்னா ரெயின் கோட்லாம் போட்டு செய்கிறாங்க. பட்டு எங்கிட்ட அந்த ரெயின் கோட் இல்லை. பார்த்திங்கன்னா மழையில் நனைஞ்சால் நம்மளுக்கு உடம்பும் முடியாமல் போயிடும். என்ன பண்ணுறது தெரியல. மழை வேறு வந்துகிட்டே இருக்குது. மணி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மேலே ஆகிட்டுருக்குது. பன்னெண்டு மணிக்கு லாகின் பண்ணது இப்போ பன்னெண்டு இருபது ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு நான் ஆரம்பித்தோம்னா நம்ம மூணு மணி வரைக்கும் செய்வோம். அப்புறம் மூணு மணிலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏழு மணிலேருந்து நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் செய்வோம். பார்த்திங்கன்னா இதே ரொம்ப கம்மி தான். ஆறு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு வேலையை செய்கிறோம். சம்பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நானூறுரூவா தான் வருது பார்க்க போனால். ஏன் வந்து இடையில இது மாதிரி செய்யாமல் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னா, மூணுலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக ஆர்டர் வராது. ஏன்னா மதியானம் சாப்பாடு டைமு, காலையில் tiffin time, night dinner time, இந்த மாதிரி மூணு வேலைக்கு தான் நம்மளுக்கு ஆர்டர் வரும். மற்ற நேரம் ஆர்டர் வராது. காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் செஞ்சோம்னா ஆர்டர் வரும். ஏன்னா காலையில் எல்லாம் டிஃபன் சாப்பிட்றதுக்கெல்லாம் புக் பண்ணுவாங்க, அதனால் ஆர்டர் வரும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலைல நம்ம காலையில் குழந்தைங்கள ஸ்கூலில் கொண்டு போய் விடணும். அதனால் நம்ம போக முடியாது. ஏன்னா குழந்தைங்கள ஸ்கூலில் விட்றதுக்கு வந்து வண்டி வேணும். அதனால் நம்ம இருந்தால் தான் கொண்டு போய் விட்டு வர முடியும். அதனால தான் நான் வந்து காலையில் போக முடியாமல் இருக்கிற நிலமையாக இருக்குது. எங்கள் அப்பா கொண்டு போய் விட்ருவார், எப்பயுமே எங்கள் அப்பா தான் கொண்டு போய் விடுவார். இருந்தாலும் நான் ஏன் இருக்கணும்னா வண்டி வேணும். வண்டி ஒரு வண்டி தான் இருக்குது. நான் வண்டி எடுத்துகிட்டு போயிடுவேன். எங்கள் அப்பா கொண்டு போய் விட்டு வரணும். அதனால் வண்டி வேணுங்கிறதுக்காக தான் காலையில் நான் வேலைக்கு போகிறதில்ல. மதியானம் பன்னெண்டு மணிக்கு போயிட்டு ஒரு மூணு மணிக்கு செஞ்சுட்டு அப்புறம் மூணு மணிக்குலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா நைட்டு ஏழு மணிக்கு டின்னர் டைமு. எல்லோரும் ஆர்டர் புக் பண்ணுவாங்க. டக்குன்னு நம்ம ஏழு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்கு வேலை செய்யணும். ஏழு மணிலேருந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் டெய்லி செஞ்சிட்ருந்தேன். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஏன் நான் செய்யாமல் இருக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏன் ஏன் பத்து மணியோட வேலையை முடிச்சுக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக வந்து நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிறது கணபதி. இப்போ இந்த கணபதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோவில்பாளையம் தெரியுங்களா? கோவில்பாளையம் தாண்டி உள்ளுக்குள்ளே காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஊர் மாதிரி இருக்குது. அது நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் ஆர்டர் வந்துச்சுன்னா அங்கே விட்டுறாங்க. பன்னெண்டு மணிக்கு பதினொரு மணிக்கெலாம் ஆர்டர் வந்துச்சுன்னா லாங்காக விட்டுறாங்க. போகிறதுக்கே அரை மணி நேரம் ஆகுது. அப்புறம் நம்ம காட்டுக்குள்ளே லைட்டு கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஏரியாவில் லைட் சுத்தமாக லைட்டு கூட இல்லை. காடு சரியான காடு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அன்னூர், கோவில்பாளையம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான காடு. அந்த கோவில்பாளையம்னா கூட நம்மளுக்கு மெயின் ரோடு சரி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஆனால் கோவில்பாளையத்துலேருந்து உள்ளுக்குள்ளே காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ப மாட்டீங்க. ஒரு நாள் நான் கீழெல்லாம் விழுந்து பார்த்தீங்கன்னா குழியில் வண்டி விட்டு கீழே விழுந்து வண்டி வீல் பெண்டாகி எனக்கே லைட்டாக அடிபட்டு, ஏன் கேட்குறீங்க அண்ணன், நான் இப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பன்னெண்டு மணி என்னமோ இருக்கும். அப்போ வந்து நான் ஸ்விக்கியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஸ்விக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே காளப்பட்டி இருக்குல்லங்க, காளப்பட்டிக்கிட்ட கொண்டு போய் விட்டுட்டாங்க. காளப்பட்டியிலேருந்து தாண்டி உள்ளே. அப்போவே எனக்கு ஸ்விக்கிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் சொல்கிறாங்க, சும்மா ஒரு பக்கமாக ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு தான் ஆர்டர் கொடுக்குறேன், ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே உங்களுக்கு ஆர்டர் வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சும்மா ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்குலாம் ஸ்விக்கியில் வந்து கம்மியாக உங்களுக்கு கொடுக்குறதுல தான் வந்து கொடுக்குறாங்க. காலையில் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க, பிரச்சனை இல்லை. மதியானம்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் லாங்கானா ஒரு லாங்கானா ஒரு அஞ்சு கிலோமீட்ரு இந்த மாதிரி பத்து மேக்ஸிமம் பத்து கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்குறாங்க ஸ்விக்கியில். ஆனால் ஸ்விக்கியில் வந்து ரொம்ப கம்மியாலாம் கொடுக்குறதில்ல. ஸ்விக்கியில் வேலை செய்யும்போது நான் உளுந்தேன், குழியில் குழியில் வண்டி விட்டு உளுந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிறது ஜொமேட்டோவில் சேர்ந்தாச்சு. ஏன் ஜொமேட்டோவில் சேர்ந்தேன்னா ஸ்விக்கியில் வந்து அவ்வளோவா வருமானம் வரதில்லை, ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கொடுத்தாங்கன்னா ஒரு முப்பது ரூபா கொடுக்குறாங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் கொடுத்தா இருபது ரூபா கொடுக்குறாங்க. அதனால் அதில் வேலை செய்கிறதில்ல. இப்போ வந்து நம்ம ஜொமேட்டோவில் தான் செஞ்சிட்ருக்குறோம். அதனால் நைட்டு பத்து மணிக்கு மேலே ரொம்ப லாங்காக கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா லாங்காக கொடுத்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் அங்கே உள்ளே போகிறோம், காட்டுக்குள்ளே போய் நம்ம ஆர்டர் கொடுக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்நேரத்துக்கு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. சாப்பிடுவாங்க சில பேர் பசின்னு.
சில பேர் டிஃபன் கடை இல்லைன்னு சொல்லி ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க, அது பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் லாங்காக கொண்டு போய் கொடுக்குற இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ரிட்டன் வரக்கு ரிட்டன் அமௌண்ட்டு கொடுத்தா பரவாயில்ல. இப்போ சில முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வேலைக்கு சேரும்போது நம்மளுக்கு பதினஞ்சு ரூபா இருபத்தஞ்சி ரூபா இந்த மாதிரி கொடுத்தாங்க. இப்போ சுத்தமாக தரதில்லை, ரிட்டன் அமௌண்ட்டு தரதில்லை. ரிட்டன் நம்ம வர்றதுக்காக பெட்ரோல் செலவு கொடுப்பாங்க, அந்த காசு சுத்தமாக இப்போ கொடுக்குறதில்ல. சும்மா தான் வர வேண்டியிருக்குது. அங்கேருந்து நம்ம போகிறக்கு அரை மணி நேரம், வர்றக்கு அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா ஒரு அங்கங்கன்னு நம்ம மெ பார்த்திங்கன்னா மெதுவாக நம்ம வண்டிக்கு போய் ஓட்டிகிட்டு போனோம்னா ஒரு கால் மணி நேரம் சேர்த்தி வந்துடும். பார்த்திங்கன்னா ஒன்றே கால் மணி நேரம் ஒரு ஒன்றரை மணி நேரம் இந்த மாதிரி ஆயிடுது போயிட்டு வர்றதுக்கு. நான் நைட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு இங்கே ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நம்ம கொடுத்துட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மணி ஒன்றரை ஆயிரும். சில நேரத்தில் ஒன்றரை மணிக்கு வந்து நம்ம சாப்பிட்டு தூங்கி காலையில் வேலைக்கு போக முடியுமா? முடியாது. அதனால் நான் பத்து மணியோட வேலையை முடிச்சுக்கிறது. இனிமேல் நேரத்தில் காலையில் வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓகே, இப்போ கிளம்பியாச்சு. ஆனால் ப பார்த்திங்கன்னா மழை வேறு வந்துட்டுருக்குது. ஆனால் மழை வந்துட்டுருக்கு, சரி லைட்டாக தூறுது பார்த்தா சரி போனால் அப்புறம் மழை தட்டி எரிஞ்சிடும். இப்போ நம்ம லைட்டாக தூறுது, பிரச்சனை இல்லை, ஆனால் போயிடலாம். ஆனால் மழை போக போக பார்த்தீங்கன்னா தட்டி எரிஞ்சிடும், நனைஞ்சு தான் வரணும். பரவாயில்ல அப்படி சொல்லி தான் நான் பாருங்க அந்த என்கிட்ட ஒரு இது மாதிரி இருக்குது, பனியன் மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ரெயின் கோட் இருக்குது. ஆனால் அது ஜிப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஜிப்பு இருந்தால் கூட நான் பரவாயில்ல. பேண்ட்டு வந்து இதே தான், வெறும் ரெயின் கோட்டு மட்டும் தான் இருக்குது. அது ஜிப்பு இல்லாதனால, ஜிப்பு இருந்தால் கூட ஜிப்பு போட்டோம்னா ஃபுல்லாக மூடிக்கும். ஆனால் அது ஜிப்பு இல்லாதனால மூட முடியல, என்ன பண்ணுறது? சரி போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டு மணிக்கு நான் ஜொமேட்டோ ஆன் பண்ணேன். இப்போ மணி பன்னெண்டரை. பன்னெண்டரை மணிக்கு தான் நம்மளுக்கு ஆர்டரே வந்திருக்குது. சைடில் போகிறேன்னு பாருங்கள், நூற்றி எட்டு ரூபா ஆர்டர் என்னமோ இப்போ தான் ஆர்டர் வந்திருக்குது. இந்த ஆர்டரோட எர்னிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூறுரூவா. இது வந்து கணபதிக்குள்ளே தான் வந்திருக்குது. போய் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரணும். பார்க்கலாம், லைட்டாக தூறுது, நின்றுச்சா என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஒரு சின்ன வீடியோ. ஓகே, உங்களுக்கு அடுத்த இதில் நம்ம வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். ம மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களை ஆதரவு கொடுத்துட்ருக்கிறீங்க, உங்கள் பொண்ணான ஆதரவு டெய்லியும் கொடுங்க. நான் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ கண்டிப்பாக போடுறேன். என்ன நடக்குதோ ரெகுலராக உங்களுக்கு அந்த மாதிரி என்ன நடந்தாலும் உங்களுக்கு நான் ரெகுலராக வீடியோ போடுறேன். சூப்பரான வீடியோ போடுறேன், எல்லா வீடியோவும் போடுறேன். அதனால் நம்ம channel M K all in all YouTube channel இதை வந்து சக்ஸஸ் பண்ணி மேலும் மேலும் வளர்த்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு தரமான வீடியோ, உங்களுக்கு பொழுதுபோக்கான வீடியோவில் கண்டிப்பாக கொடுக்க கொடுக்கறதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கஷ்டப்படுற ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.